இன்றைய தலைப்புச் செய்திகள். கனடாவுக்கு அனுப்புவதாக பாரிய மோசடி, அதிரடி சுற்றி வளைப்பில் சிக்கிய நபர்கள். சுவிஸில் இருந்து சென்ற பயணிகள் விமானம் அவசரமாக தரையிறக்கம். முச்சக்கர வண்டி சாரதி கத்தியால் குத்திக் கொலை, விசாரணையில் வெளியான காரணம். சுதந்திர கட்சியின் கூட்டத்திற்கு முச்சக்கர வண்டியில் வந்த முன்னாள் ஜனாதிபதி. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஐரோப்பா உட்பட பல நாடுகளுக்கு அனுப்புவதாக பாரிய மோசடியில் ஈடுபட்ட 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 4 நாட்களில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். Canada, Romania, Qatar, Malaysia, New Zealand உட்பட பல நாடுகளில் வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக மோசடி செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களின் கூட்டத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முச்சக்கர வண்டியில் வந்து இறங்கினார். இக்கூட்டமானது நேற்று அதுருகிரியவில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முச்சக்கர வண்டியில் வந்து இறங்கியமை விசேட அம்சமாகும். இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் தேர்தல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளமையினால் சட்டங்களுக்கு மதிப்பளித்து அரச வாகனங்களை பயன்படுத்தாது முச்சக்கர வண்டியில் வந்துள்ளதாக விளக்கமளித்துள்ளார். இந்த சந்திப்பில் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குருந்துவத்தை வால்பிளேஸ் தேசிய பல் வைத்தியசாலைக்கு முன்பாக முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கொலையினை மேற்கொண்ட பின்னர் முச்சக்கர வண்டியுடன் தப்பி சென்ற சந்தேக நபர்கள் மூவரில் இருவர் திருடப்பட்ட முச்சக்கர வண்டியுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரில் பிரதான சந்தேக நபரும் அடங்குவதாகவும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கூரிய கத்தி மற்றும் ஐஸ் போதைப் பொருள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கடந்த 23ஆம் திகதி நள்ளிரவில் கைபேசி ஒன்றை திருடுவதற்காக இந்த கொலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கொடகவெல பகுதியில் வசிக்கும் 34 வயதுடைய நபரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் கைபேசியை திருடிவிட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் மற்ற சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
முன்பதிவு செய்யப்பட்ட கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்கள் மட்டுமே குடிவரவு மற்றும் குடிவரவு துறையின் தலைமை அலுவலகம் மற்றும் பிராந்திய அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டும் என்று குடிவரவுத்துறை அறிவித்துள்ளது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்திற்கு முன் பதிவு செய்யாமல் செல்வதை தவிர்க்குமாறு திணைக்களம் விடுத்துள்ள அறிவித்தலில் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி பதிவு செய்ததன் பின்னர் முன்னுரிமை முறைக்கு அமைவாக கடவுச்சீட்டை பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. 1/1/2025 முதல் அரசாங்கம் இலங்கையர்களுக்கு திறமையான மற்றும் பாதுகாப்பான புதிய இ-கடவுச்சீட்டுகளை வழங்க உள்ளது. கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களின் வசதிக்காக கீழே காட்டப்பட்டுள்ளபடி பாஸ்போர்ட் விண்ணப்பிக்கும் முறை புதிய முறைமையாக செயல்படுத்தப்படும். இந்த நிலையில் ஜூலை 16 முதல் கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பிக்க www.immigration.gov.lk என்ற இணைப்பின் மூலம் முன்பதிவு செய்யலாம். சுவிட்சர்லாந்தில் இருந்து ஜெர்மனுக்கு செல்ல புறப்பட்ட விமானம் சில நிமிடங்களில் மீண்டும் தரையிறக்கப்பட்டுள்ளது. சூரிச் விமான நிலையத்தில் இருந்து நேற்று காலை பெர்லினுக்கு சென்ற LX 974 என்ற சுவிஸ் விமானமே அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானம் நேற்று காலை 7:42 விமான நிலையத்தில் இருந்து பயணிகளுடன் புறப்பட்டது. எனினும் 18 நிமிடங்களில் குறித்த விமானம் மீண்டும் சூரிச் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. பல தீயணைப்பு வாகனங்களும் அங்கு விரைந்து சென்ற நிலையில் பயணிகள் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டனர். விமானியின் அறையில் அசாதாரணமான வாசனை உணரப்பட்டதை அடுத்தே விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக சுவிஸ் விமான நிறுவன பேச்சாளர் தெரிவித்தார். தரையிறக்கப்பட்ட பயணிகள் சில மணி நேரங்களில் மற்றுமொரு விமானம் ஊடாக ஜெர்மன் நோக்கி அனுப்பி வைக்கப்பட்டனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.